ஹாய் கிருஷ்ணன், உங்கள் ஃபீட்பேக்?
ஃபீட்பேக்னா என் பேர் கிருஷ்ணன். எனக்கு நான் டிப்ளமோ சிவில் படிச்சிருக்கேன். எனக்கு 40 வயசு ஆகுது. என் ஊர் திருச்செங்கோடு, சொந்த ஊர். அக்கா வீடு வந்து நியூ பஸ் ஸ்டாண்டில் இருக்குது சேலத்தில். அங்கே ஒரு காலில் எனக்கு அடிபட்டுச்சு, ஆக்சிடென்ட் ஆகிட்டு எலும்பு முறிவு ஏற்பட்டுச்சு. அக்கா வீட்டில் பார்த்துக்க எங்கள் வீட்டில் அனுப்பி வச்சுட்டாங்க. இங்கே வந்து ஒரு 1 இயர் இருந்தேன். மாவு கட்டெலாம் போட்டு இருந்தேன். அக்கா வீட்டிலே தான் இருந்தேன். அப்புறம் தனியாக ரூம் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். தனியாக ரூம் எடுத்தனால கொஞ்சம் ட்ரிங்க்ஸில் அதிக அளவு இதாகிடுச்சு. அவங்களும் சொல்லி பார்த்தாங்க, என்ன இப்படி ஓவராக குடிச்சிட்டு இருக்காதா, இப்படிலாம் பண்ணாதா, உடம்புக்கு இதாக, நான் மேரேஜ் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதை கேட்கல. நான் சொன்னாங்க, பொறுமையாகவும் சொன்னாங்க, திட்டியும் பார்த்தாங்க, நான் கேட்கல. அதிகமானோடனே அப்புறம் எங்கள் சென்டரை பற்றி யாரும் சொல்லியிருப்பாங்களாட்டிருக்கு. அன்றைக்கி நான் வரப்போலாம் ஃபுல்லாக குடிச்சிட்டு தான் இருந்தேன். வந்து 2 நாள் வரைக்குமே எனக்கு ஒன்றும் தெரில. எந்த வழியாக வந்தேன், எப்படி வந்தேன், எதுவுமே எனக்கு தெரியல. வந்து இருந்தேன். இங்கே இருக்கிறது ஓரளவுக்கு பெட்டராக தான் இருக்குது. எந்த ஒரு பழக்கமும் இல்லாமல் இருக்கோம். பழசெல்லாம் யோசிக்க வைக்குது, இவ்வளோ நாள் நம்ம இப்படிலாம் குடிச்சிட்டு இப்படிலாம் இருந்தோம் அப்படின்னு யோசிக்க வைக்கிறது நல்ல விஷயமா தான் இருக்குது. இங்கே ஏதாவது போய் திருந்தினோம்னா ஃப்யூச்சர் நல்லா இருக்கும்னு தோணுது. இங்கேருந்து போய் குடிக்காமல் மது விட்டுட்டோம்னா நம்மளே உண்மையாகவே நல்லாயிருக்கும். குடிச்சிட்டோம்னா திருப்பி கண்ட்ரோல் பண்ண முடியாது. அந்த இதில் தான் இருக்கேன். போனால் தான் தெரியும். ஏன்னா அதிகமாக 6 மந்த் ஆயிடுச்சு. 3 மாதத்துலேயே விட்றேன்னு சொன்னீங்க. 6 மந்த் ஆகாது. அது ஒன்று தான் கொஞ்சம் நல்லா இருக்குது. ஒருவேளை வீட்டில் நம்ம கண்டுக்காம விட்டாங்களா, இல்லை நீங்கள் இல்லையா என்னன்னு எனக்கு தெரியல. சரி, அதுதான். மற்றபடி இங்கே நல்ல விஷயந்தான். இப்போ இடம் இருக்கிறது நல்ல விஷயம். விட்டுட்டு இப்போ சார் ஓனர் சார்லாம் 14 இயர்ஸ் இருக்கிறதுலாம் பெரிய விஷயந்தான். அவர் ஒரு இது ஆரம்பிக்கிற அளவுக்கு தெளிவாக நிலையில் இருக்கார். அவர் சொன்னார், அவர் ஷேரிங்னு சொன்னார், ரொம்ப எல்லாம் இழந்துட்டேன், ஃபேமிலிலாம் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, மீண்டு வந்தேன், இந்த மாதிரி எல்லோரும் நல்லா திருந்தி இருக்கணும் அப்படின்னு சொன்னார். ஆனால் உண்மையாக குடி விடுறது தான் பெட்டர்னு எனக்கு தோணுது. நான் ரொம்ப அதிகமாக குடிச்சிட்டேன். ஒரு 20 வருஷமாக குடிச்சிட்ருக்கேன். அளவுக்கு அதிகமாக தான் குடித்தேன், கம்மியாலாம் இல்லை. நான் உள்ளே இருக்க வேண்டிய ஆள் தான். நான் வந்து அப்படிலாம் சொல்கிறேன், நான் கம்மியாக தான் குடித்தேன், என்னை கொண்டு விட்டாங்கன்னு சொல்கிற ஒரு நிலைமை இல்லை. ஃபுல்லாக குடிப்பேன், 24 நாளும் குடிச்சிட்டு தான் இருப்பேன்.
சரி, இப்போ ஒரு கேள்வி வேணும், உண்மை சொல்லுங்கண்ணா. நீங்கள் ஏதாச்சும் குறை என்ன செய்கிறேண்ணா?
குறை இல்லை எனக்கு தெரிஞ்சு.
இல்லை, எந்த குறையானாலும் சரி உண்மை சொல்லுங்கள். சாப்பாடு, சுத்தம் பத்தத்துக்கு என்ன குறையானாலும் சரி சொல்லணும்.
குறை எனக்கு தெரிஞ்சு எதுவும் இல்லை. நான் ஃபஸ்ட் டைம்னால எனக்கு எதுவும் தெரில. எனக்கு கரெக்டாக ஓகே தான். சாப்பாடு கரெக்டாக இருக்குது, பெட்டு தனியாக கொடுத்துட்டீங்க, டியூட்டி. ஆனால் கொஞ்சம் ஃப்ரீடமாக திடீர்னு கேம் கட் பண்ணுறது அந்த டைமில் கொஞ்சம் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும். என்னடா உட்கார வச்சுட்டாங்க, திடீர்னு பிரேக் பண்ணிக்கல, கேம் விளாடக்கூடாது, டீ பார்க்கக்கூடாது.
ம்.
அந்த டைமில் நம்ம உட்காருவோமா? உட்காண்டா ஈவினியாக வந்துடும்.
ம்.
அப்போ தான் நம்ம யோசிப்போம், என்னடா இப்படி உட்கார வச்சுட்டாங்க, நேற்று விளாண்டுட்டு இருந்தோம், இன்றைக்கி விளாட முடியல, அந்த ஒரு மைண்ட் செட்டுக்கு மாறும்.
ம்.
அதுக்கு ரொட்டீனாக போயிட்டு இருந்துச்சுன்னா தெரிவிக்காது. திடீர்னு பிரேக் பண்ணுறதுனால அது எங்கள் மிஸ்டேக் தான். நாங்கள் ஏதாவது மிஸ்டேக் பண்ணால் தான் நீங்கள் சொல்லுவீங்க. அந்த டைம் மட்டும் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆன மாதிரி இருக்கும். மற்றபடியும்
ம். வேறு எந்த குறையும் இல்லையாண்ணா?
வேறு எனக்கு தெரிஞ்சு பர்சனலாக எனக்குலாம் எதுவும் இல்லை.
சரி, தேங்க்யூண்ணா.